அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை மறையின் இரண்டாம் அத்தியாயம் அல் பக்கரா. அந்த பசு தித்திக்கும் திருமறையின் தத்துவ பொய்கையிலே சத்தியத்தில் நீந்தி வரும் நெடிய சூரா அல் பக்கரா. தித்திக்கும் திருமறையின் தத்துவ பொய்கையிலே சத்தியத்தில் நீந்தி வரும் நெடிய சூரா அல் பக்கரா. ஹிஜ்ரத்தின் பின் அருளப்பட்ட மதீனா சூரா. 286 வசனங்கள் உள்ள குர்ஆனின் அரிய சூரா. இதை முறையாக ஓதி உணர்ந்தால் பெருகும் வெற்றியும் முன்னேற்றமும், பகைவரும் ஷைத்தானும் ஒதுங்கிடுவர் உம்மை விட்டும். நபிகளா, அளவிலா அருளாளனே, அடியார்களின் அன்பாளனே, நின் தூய திருப்பெயரால் தொடங்குகிறோம் யா அல்லாஹ். அலிஃப் லாம் மீம். இறைவனே இதன் நுண்பொருளை நன்கறிந்தவன். இனி ஓதப்படும் இது இறைவனின் திருவேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஐயமின்றி இது இறைவேதமே. இறையச்சம் நிறை முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும், நன்னறி ஊட்டும். அவர்கள் எத்தகையோரெனில், இறை கூறும் கண்களுக்கு புலப்படாத மறைவானவற்றை மனதார நம்புவர். ஐவேளை தொழுகையை முறையாக நிறுத்துவர். தொழில், வணிகம், உழைப்பின் வழி நாம் வழங்கியவற்றை குடும்பம், ஏழை எளியோர் நல்லற பணிகளில் செலவிடுவர். மேலும் தூதரே, நபிநாதரே, உம்மீது நம்மால் இறக்கியருளப்படும் திருக்குர்ஆன் என்னும் இத்திருவேதத்தை ஏற்று இதயபூர்வமாய் நம்பிக்கை கொள்வர். மேலும் உமக்கு முன்னர் நம்மால் இறக்கி அருளப்பட்ட முந்தைய வேதங்களையும் உண்மை என நம்புவர். மேலும் மாந்தரெல்லாம் விசாரிக்கப்படும் மறுமையின் நீதி தீர்ப்பு நாளையும் உண்மை என உறுதியாக நம்புவர். இவர்கள்தாம் தமது இறைவனின் சத்திய நெறியாம் இஸ்லாம் என்னும் நேர்வழியில் இருப்பவர்கள். மேலும் இவர்களே ஈருலகின் நிறைவேற்றியாளர்கள். இவ்வாறான இறையச்சமிக்க உயர் பண்புடையோர்க்கே திருமறை நேர்வழி காட்டும். மன முரண்டா இறைவனை, இறை நெறியை மறுத்து வெறுக்கும் வன்மத்தார்க்கு தூதரே, நீர் சத்திய உண்மை செய்திகளை எடுத்து கூறி அச்சமூட்டி எச்சரிப்பதும் எச்சரிக்காதிருப்பதும் சமம்தான்.
இறுகிய இதயம் கொண்ட இவர்கள் உண்மை இறைவனை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். இவ்வாறான வக்கிர வெறுப்பு கொண்ட அக்கிரம உள்ளங்களில் செவிகளில் உண்மை உணராவண்ணம் இறைவன் முத்திரையிட்டு மூடிவிட்டான். சத்தியத்தை பார்த்து படித்து மனம் மாற முடியாதவாறு அவர்களின் பார்வையில் தடுப்பு திரை போட்டு விட்டார். மறுமையில் இவர்களுக்கு காத்திருக்கிறது தாங்க முடியா துன்பம் தரும் நரக வேதனை. நம்பிக்கை உறுதி இல்லாது இறைவனையும் மறுமை நாளையும் ஏற்கின்றோம் என்று நாவளவில் நவிலும் நயவஞ்சக நீசர்கள் சிலர் மனிதர்கள் இருக்கின்றனர். உள்ளவாறே இவர்கள் உண்மை மூமின்களை அல்லர், இறைவனையும் மூமின்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றனர், ஏமாற்றுவதாக எண்ணுகின்றனர். உண்மையோ யாதெனில் இவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கின்றனர். இதை இவர்கள் ஒருபோதும் உணரமாட்டார்கள். தீய நடத்தைகளால் நயவஞ்சக நோய் பற்றி படர்ந்திருக்கிறது இவர்களின் இதயங்களில். திருந்தா மனமும் உணரா உள்ளமும் வருந்தா நெஞ்சமும் கொண்ட அக்கிரமம் செய்யும் வக்கிர புத்தியுள்ள இவர்களின் வன்ம பிணியை அதிகரிக்கச் செய்கின்றான் வல்லோன் இறைவன். மெய்யை பொய்யாக்கி பசப்பி நடிக்கும் ஆணவக்கார பாவிகளுக்கு நிரந்தர மறுமையில் துன்புறுத்தும் கொடிய வேதனை உறுதியாக இருக்கின்றது.